அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபிஹி அல் ஃபைஸி நபிரத்துல்லா. அம்மாபாத். மூமின்களே, நாம் எல்லாருக்குமே நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எல்லாரும் அவங்களுடைய வாழ்க்கையில் சகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், பல காரியங்களிலும் சிரமங்களையும் தடைகளையும் அனுபவிக்கக்கூடியது. பிரச்சனைகள்னு வரும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகிறது, அல்லது நாம் எங்கேயாவது வேலை செய்யும் போது அந்த இடத்தில் பிரச்சனைகள் வருகிறது, அல்லது நம்மை பற்றி நமக்கே தெரியாத விஷயங்களை பற்றி நம்மை பற்றி புறம் பேசிக்கொண்டு அப்படி நமக்கு பிரச்சனைகள் வருகிறது. நமக்கு மோசமான ஒரு இடத்தை அது சம்பாதித்து தருகிறது. அதே போல் நமக்கு சம்பாத்தியம், அதாவது பணம் என்பது நமது கையில் இல்லாமல் அடுத்தவர்களிடத்தில் சென்று நாம் கடன் வாங்கும்போது அந்த ஒரு நிலை நமக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அங்கே நாம் ஒரு மோசமான இடத்தை அடைகின்றோம். சிலர் பேங்கில் லோன் எடுத்திருப்பாங்க. அந்த லோனை அவங்களுக்கு மாதம் மாதம் சரியான முறையில் அடைக்க முடியாத ஒரு நிலை வரும்போது அங்கே அவர்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த ஒரு முறையில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது அதிகரித்து நம்மிடத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. பலரும் கமாண்ட் வழியாக அனுப்பக்கூடிய ஒரு விஷயம், அதிகமான பிரச்சனையில் நான் இருக்கிறேன் சகோதரி, எனக்கு வேண்டி துவா செய்யுங்கள் அப்படின்னு. உண்மையாகவே இந்த அதிக பிரச்சனைகளையும் கவலைகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அடியானுக்கு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிற ஒரு விஷயம், அவங்க நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஹதீஸ் வழியாக நமக்கு அதை காண முடிகிறது. அது என்னுடைய கவனத்தில் வந்தபோது உங்களுக்கும் அந்த வீடியோவை நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைத்து தான் இந்த வீடியோ இன்னைக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மோமின்களே, நாளை கியாமத்து நாளில் நமக்கு கேள்விகள் எழுப்பக்கூடிய அந்த இடத்தில் வைத்து ஒரு கூட்டத்தினரை பார்த்து அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை, உங்களுக்கு சந்தோஷமாக சொர்க்கம் நுழையலாம் அப்படின்னு ஒரு கூட்டத்தினரை பார்த்து நமது ரப்பு அல்லாஹ் கூறுகின்றான். சொர்க்கத்தின் வாசல்கள் எல்லாம் திறந்திருக்கிறது, நீங்கள் தைரியமாக நுழைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு கூட்டத்தினரை பார்த்து இறைவன் கூறுகின்றான். அப்படி ரப்பு அல்லாஹு தாலா கூறுகின்றது சாதாரண மனிதர்களை பார்த்துதான். அங்கே ஆலிம்கள் நின்னாலும் பெரிய பெரிய மகான்களாக நின்னாலும் சரி, சாதாரண மனிதர்களை பார்த்து இறைவன் அப்படி கூறுகின்றான். அப்படி அல்லாஹு தாலா கூறும்போது இந்த அடியான்கள் கேட்பாங்க, அவர்களெல்லாம் நிற்கும் போது எங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் நாங்கள் சொர்க்கம் நுழைவதற்கு காரணம் என்ன ரப்பே அப்படின்னு. அப்போ இறைவன் கூறுவான், ஹாசிபத்துக்கும் ஃபித்துன்யா. அப்போ அல்லாஹு தாலா அந்த அடியானை பார்த்து கூறுவான், உங்களுக்கு நான் இனி என்ன கேள்வி கணக்கு கேட்பது? துனியாவிலேயே உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் இருந்தது, உங்களுடைய வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது, உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை வைத்து அதிக பிரச்சனைகள் இருந்தது, நோய்களை கொண்டு உங்களை நான் அதிகமாக சோதித்தேன், உங்களது குடும்பத்திலேயே பல பிரச்சனைகளை தந்து உங்களை நான் சோதித்தேன், அதிகமான டென்ஷனை உங்களுக்கு நான் வழங்கினேன், நீங்க பயப்படும்படி அதிகமான சுமைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தது, உங்களுடைய வேலையில் அதிக சுமைகளை நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். ஹாசிபித்துக்கும் ஃபித்துன்யா, உண்மையாகவே துனியாவில் உங்களுக்கு அதிக கேள்விகளை நான் எழுப்பினேன், உங்களுக்கு அதிக விசாரணைகளை நான் வழங்கினேன், அதன் மூலம் உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன்.
அப்படின்னு நமது ரப் அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தினரை பார்த்து கூறுவானாம். அந்த முறையில் வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் சிரமங்களும் துக்கங்களும் இருக்கிறது என்று இன்னி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இன்னி உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் ஆனந்தமான ஒரு வாழ்க்கையும் மட்டுமே அப்படின்னு ஒரு கூட்டத்தினரை பார்த்து கூறுவதாக இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், இரண்டு முசீபத்தை கொண்டு என்னுடைய அடியானை நான் சோதிக்க மாட்டேன் என்று. அதாவது இந்த துனியாவில் அதிகமான கஷ்டங்கள், சொல்ல சொல்ல தீராத அளவுக்கு சுமைகள், அதிக வேதனைகள், அதிக கண்ணீரும் அதிக துக்கமும், நல்ல ஈமானுள்ள இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அந்த ஒரு அடியானுக்கு இந்த துனியாவையும் ஆகிரத்தையும் அல்லாஹு தாலா சோதனைகளாக கொடுக்க மாட்டான். உங்களுடைய கவலை, உங்களுடைய கஷ்டம், சிரமங்கள், தடைகள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது. இன்னி உங்களுக்கு சொர்க்கம் நுழைந்து கொள்ளலாம், உதுகுலில் ஜென்னா, சொர்க்கம் நுழைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹு தாலா அந்த கூட்டத்தினரை பார்த்து கூறுவான். இன்னி உங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சொர்க்கம் திறந்து அல்லாஹு தாலா கொஞ்சம் அடியான்களை அதில் நுழைய வைப்பான் என்று இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு மூமினுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு விஷயம், உண்மையாகவே நமது பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. உண்மையாகவே அந்த விஷயங்கள் எல்லாம் நமது இந்த வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கு, நமது ஆகிரத்தில் நமக்கு வெற்றி அடைவதற்குள்ள ஒரு சோதனைகளாகும். இந்த முறையில் சொர்க்கத்தில் ஒவ்வொரு அடியானும் அந்த கூட்டத்தினர் நுழையும் போது பக்கத்தில் நிற்கக்கூடிய மற்ற நபர்கள் மனதில் யோசிக்கக்கூடிய விஷயம், ரப்பே, என்னுடைய வீட்டு பக்கத்தில் தங்கியிருந்தவங்க அவங்க, என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருந்த ஃபாத்திமா அவள், என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருந்த ஆயிஷா அவள் அப்படின்னு ஒவ்வொருவரும் யோசிப்பாங்களாம். ஒவ்வொருவரும் அவங்க அறியாமலே கூறுவாங்களாம். அவர்களெல்லாம் சந்தோஷத்தோடு சொர்க்கத்தில் நுழைகிறாங்களே, ஆனால் எங்களுக்கு கேள்வி கணக்கும் விசாரணைகள் இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு மனம் அவர்களுக்கு வந்து நிற்கும் அங்கு. அப்போ எந்த அடியான் பாவப்பட்டவனாக அதிக வேதனையும் அதிக சுமையும் அதிக கஷ்டத்தையும் அதிகமாக அல்லாஹு தாலா கொடுத்து சோதித்தானோ அவன் சொர்க்கம் சென்றடைவான். இந்த துனியா வாழ்க்கையில் அதிக சந்தோஷத்தையும் நிம்மதியும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அதிக அளவு சிரமங்கள் இல்லாமல் இருந்த அந்த நபருக்கு இறைவன் கேள்வி கணக்கு வைத்திருப்பான் என்பதாகும் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு காண முடிகிறது. அந்த நேரத்தில் மற்ற அடியான்கள் இறைவனிடத்தில் கூறக்கூடிய ஒரு விஷயம், ரப்பே, துனியாவிலேயே நீ எங்களுக்கு அதிக சோதனைகளை வழங்கியிருக்கலாமே, அப்படியானால் இங்கு ஆகிரத்தில் நாங்கள் வெற்றி அடைந்திருப்போமோ அப்படின்னு ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் ரப்பிடம் கூறக்கூடிய ஒரு விஷயமாம். அப்போ இந்த துனியாவில் அதிக சந்தோஷமும் நிம்மதியும் ராகத்தும் நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அடியானை விடையும் சிறப்பாக இருக்கக்கூடியவன் அதிக சுமைகளை அனுபவிக்கக்கூடியவன். ஏனென்றால் அல்லாஹு தாலா அவனுக்கு இரட்டிப்பான பிரதிபலனை வழங்க இருக்கின்றான். இந்த இடத்தில் நான் ஒவ்வொரு மோமீனுக்கும் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு அடியானுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல, ரப்பிடமிருந்து மகத்தான கூலி உங்களுக்கு காத்திருக்கிறது. இனி நமது எல்லா ஹயரான ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி எடுப்பதற்கு, அது மட்டும் இல்லை, நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் வேதனைகளையும் எல்லா சுமைகளையும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதிக்கொண்டு நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் கூறும்போது அல்லாஹு தாலா நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் எல்லா வேதனைகளையும் சிரமங்களையும் நமது வாழ்க்கையில் இருந்தவன் நீக்கி விடுவான். இந்த திக்ரை நீங்கள் ஓதும்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த திக்ரை நான் ஓத ஓத என்னுடைய எல்லா தேவைகளும் என்னுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், என்னுடைய எல்லா தேவைகளும் எனக்கு நிறைவேறி கிடைக்கும் அப்படிங்கிற ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நீங்கள் ஓத வேண்டும். இன்னும் இறைவனுடைய முன்னில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற உறுதியான ஒரு நம்பிக்கையும் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். நல்ல இஹ்லாஸோடு ஆத்மார்த்தமாக நல்ல நம்பிக்கையோடு மன தூய்மையோடு நீங்கள் இதை ஓத வேண்டும். இந்த முறையில் நீங்கள் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் 2 வாரத்தில் அல்லாஹு தாலா உங்களுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்து தருவான். மோமின்களே, நீங்கள் கடுமையான நோய் மூலம் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால், சிரமப்பட்டு கொண்டிருந்தால், நான் சொல்லித் தரக்கூடிய இந்த திக்ரை நான் சொல்லித்தரக்கூடிய முறையில் நீங்கள் இந்த ஒரு மாதத்தில் ஓதிக்கொள்ளுங்கள். அதிகமான கடன் சுமையோடு போராடி கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதி வரும்போது அல்லாஹு தாலா உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய எல்லா வழிகளையும் ரப்பு உங்களுக்கு காண்பித்து தருவான். அதன் பின்னர் உங்களுக்கு வருமானத்தில் அதிக சிரமங்களும் சம்பாத்தியத்தில் உங்களுக்கு குறைவும் வந்து அடுத்தவர் முன்னாடி சென்று கை நீட்டக்கூடிய ஒரு நிலை உங்களுடைய வாழ்க்கையில் ரப்பு உங்களுக்கு வைக்க மாட்டான். ஏனென்றால் அதன் பின்னர் உங்களுக்கு கடனை வாங்க வேண்டிய நிலை வராது. உங்களுக்கு அல்லாஹு தாலா தாராளமான சம்பாத்தியத்தையும் வருமானத்தையும் உயர்த்த செய்வான். அது மட்டுமில்லை, இந்த திக்ரை நாம் ஓதிய பின்னர் நமது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு டென்ஷன் அடைய வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் நமது அனைத்து காரியங்களையும் ரப்பு பார்த்து கொள்வான். எந்த ஒரு நேரத்திலும் அல்லாஹு தாலாவின் ஒரு காவல் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா முசீபத்துகளும் நீங்கி, நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களும் நீங்கி, நல்ல சந்தோஷமும் சமாதானமும் உள்ள ஒரு வாழ்க்கையை இறைவன் நமக்கு அமைத்து தருவான். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு திக்ராகும். வீடியோட கமெண்டை பார்க்கும்போது பல சகோதரிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், குழந்தை இல்லாமல் அவர்கள் அவ்வளவு வேதனை அடைந்து துவா செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு கமெண்ட் அனுப்பக்கூடியவங்க. அப்படி உள்ளவர்களும் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை நீங்கள் ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் ரப்பு உங்களுக்கு சாலிகான குழந்தையை உங்களுக்கு வழங்குவான். இன்னும் வேலை இல்லாமல் கஷ்டப்படுகின்றவங்க இந்த ஒரு திக்ரை ஓதும்போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு வேலை இறைவன் வழங்குவான். சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் சிரமப்படுகின்றவங்க இதை ஓதும்போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஏற்ற அவர்களுக்கு தேவையான வசதியான ஒரு வீடை இறைவன் வழங்குவான். பல வருடங்களாய் ஒரு கல்யாணம் அமையாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த திக்ரை ஓதும்போது நல்ல ஒரு வரனை, அவர்களுக்கு ஏற்ற சிறந்த ஒரு வரனை அல்லாஹு தாலா வழங்குவான். அந்த முறையில் நமது கஷ்டங்களை நீக்கக்கூடிய, நமது எல்லா ஹயரான தேவைகளையும் நமது ஆசைகளையும் குறிக்கோளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அதிக எடை நிறைந்த ஒரு திக்ராகும் இது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, ஒரு அடியான் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், எனக்கு இறைவன் போதுமானவன், என்னுடைய அனைத்து விஷயங்களையும் அர்ஷுடைய தலைவனான இறைவனிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன் அப்படின்னு ஒரு அடியான் கூறினால், எத்தனை தடவை என்றால் 7 தடவை அப்படி ஒரு அடியான் தினமும் ஓதி வரும்போது துனியாவில் உள்ள எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அதிக சிரமத்தை தந்ததோ, துனியாவில் உள்ள எந்த ஒரு காரியம் உங்களுக்கு அதிக கஷ்டத்தை தந்ததோ, அந்த காரியத்தை கண்டிப்பாக அல்லாஹு தாலா ஏற்றெடுத்து விடுவான் என்று நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறி தந்த ஒரு ஹதீஸும் கூறி தந்த விஷயமாகும் இது. ஆனால் நாம் இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஃபஜ்ருடைய தொழுகையை கலாவாக்காமலும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதை முசல்லாவிலிருந்து 7 தடவை நாம் ஓதி 2 கைகளை உயர்த்தி துவா செய்ய வேண்டும். இந்த ஒரு திக்ரை ஃபஜ்ருடைய நேரத்தில் 7 தடவை, மகரிப்புடைய நேரத்தில் 7 தடவை வழக்கமாக ஓதி வாருங்கள். உங்களை அதிகமாக சுமைகளை தரக்கூடிய அந்த ஹம்மு, அதாவது அந்த டென்ஷனை அல்லாஹு தாலா நீக்கி விடுவான் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து. அப்போது இந்த துனியாவிலும் நாம் வெற்றி பெற, நாளை ஆகிரத்திலும் நாம் வெற்றி பெற இந்த ஒரு திக்ரை ஒவ்வொரு மோமீனும் இறை நம்பிக்கையாளரும் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.